இஞ்சியை வாங்கின்னு வந்த உடனே அதை ஒரு நாள் நைட் ஃபுல்லாக தண்ணியில் போட்டு நல்லா மண் இல்லாமல் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தோலை எடுத்துட்டு மறுபடியும் ஒரு தடவை தண்ணியில் போட்டு வச்சுருந்தா அதில் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற தோலும் வந்துடும். இதை வடியை போட்டுட்டு இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுக்கலாம். வாஷ் பண்ணி தோல் எடுத்து மறுபடியும் வாஷ் பண்ணி வடி விட்டு வச்சுருக்கிற இஞ்சியை இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கொஞ்சமாக கல் உப்பு, இது ரெண்டும் சேர்த்துண்டா கெட்டு போகாது. நிறைய நாளைக்கு வச்சிருந்து எடுத்து யூஸ் பண்ணலாம். நீங்கள் தான் அரைக்கணும், ஆன் பண்ணிட்டு வந்து அரைக்கணும். எடுத்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்து யூஸ் பண்ணலாம். நான் ஆஃப் ஆஃப் மட்டும் போடுறேன், ஏன்னா எந்த அளவுக்கு வேணுமோ குக்கிங்க்கு அந்த அளவு போட்டுக்கிறேன் நான். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஃபுல் வேணும்னு தேவைப்பட்டால் ஃபுல் போட்டும் வச்சுக்கலாம். சமையலுக்கு மட்டும் இல்லை, சட்னிக்கும் இந்த இஞ்சியை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் பூண்டு இதில் போடலை, பூண்டு தனியாக இதே மிக்சியில் அரைச்சி எடுத்துடுவேன். வேணும்னு அதையும் யூஸ் பண்ணிப்பேன். இந்த இஞ்சியை பொங்கலுக்கும் சேர்த்துக்கலாம், சட்னிக்கும் சேர்த்துக்கலாம். கிரேவி பண்ணிச்சே ஆட் பண்ணிக்கலாம், குருமா பண்ணிச்சே ஆட் பண்ணிக்கலாம். கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெயும் உப்பும் சேர்க்கலைன்னா டீக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம்.